இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது தண்ணியெலாம் விடக்கூடாது, அப்படியே பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, இது உருளைக்கிழங்கு இது பொரி கறின்றதுனால கொஞ்சம் கூடவே எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் நல்லா காய்ச்சதும் கொஞ்சமாக கடுகு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இப்போ உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்த உடனே இந்த வேக வச்சு எடுத்திருந்த உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம் இதில். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம்.